தலைவர் Rajinikanth ஃபவுண்டேஷன் மற்றும் அகில இந்திய தலைமை Rajinikanth ரசிகர் மன்றம் சார்பாக தென் மாவட்டங்கள், அதாவது மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக வாகனங்கள் ஏற்பாடு செய்து அதன் மூலமாக அவங்க வந்து நிவாரணப் பொருட்களை வழங்கிட்டுருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் ஒன்று சேர்ந்து எல்லாருமே இதை விநியோகம் பண்ணிகிட்ருக்காங்க. மிகப்பெரிய அளவில் தலைவர் Rajinikanth அவர்கள் நிவாரணப் பொருட்களை வழங்கியிருக்காங்க. அரசியல் கட்சிகள் கூட இப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் தலைவரோட ரசிகர்கள் அன்றிலிருந்து இன்று வரை, இன்னும் சொல்லப்போனால் தலைவர் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இந்த மாதிரி சமூக சேவைகள் செய்கிறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆதாயத்துக்காக தான் வேலை செய்வாங்க. ஆனால் தலைவர்கிட்ட இருக்கிற தலைவரோட ரசிகர்கள் மட்டும் எப்போதுமே மக்கள் நலனுக்காகவும் தலைவருக்காகவும் மட்டும்தான் அவங்க வந்து வேலை செய்வாங்க. அதுதான் தலைவரோட ரசிகர்கள். என்றைக்குமே தலைவரோட ரசிகர்கள் மற்ற நடிகர்களின் ரசிகர்களை விட ரொம்பவே வித்தியாசமானவங்க.